எல்லாருக்கும் வணக்கம். ஒரு சத்சங்கம் நேற்று அந்த மாதிரி ஒரு பெரிய சத்சங்கத்துக்குள்ளேயும் தியானத்து வடிவத்துக்குள்ளேயும் ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவாக ஒரு ஒரு வேலை செஞ்சோம். அந்த வேலை முடித்ததுக்கப்புறம் சத்சங்கத்துக்கு வந்தவங்க அடுத்த நாள் கொஞ்சம் ஒரு கலந்துரையாடலாக இருக்கணும் அப்படின்னு அதுக்குள்ளே அந்த தியானத்துக்குள்ளே இருக்கிறவங்க திருப்பி வந்திருக்கிறதுனால இந்த கலந்துரையாடல். இந்த கலந்துரையாடலோட நோக்கம் என்னென்னா, ஒரு அனுபவம் பெற்றவங்கள்ட்டேருந்து நாம் தியானத்தை இருந்த இடத்துலேருந்து நம்ம மேற்கொள்ள போகிறோம். நம்ம வீட்டில் எல்லா நேரத்தையும் யோகியோட தொடர்பு கொள்ள முடியாது, யோகியோடைய சூட்சமத்தில் தான் தொடர்பு கொள்ள முடியும். அப்போ நமக்கு தியானம் வீட்டிலேருந்து பழகிற நேரங்களில் ஏதாவது டவுட் வரலாம், இடர்பாடுகள் வரலாம், அதுக்குள்ளே ஏதாவது கொஸ்டின் எழலாம். அதெல்லாம் இந்த மாதிரி கலந்துரையாடலில் கேட்கறதுக்கும் அதெல்லாமல் ஒரு எனர்ஜி ஒரு பாஸ் அது வந்து இங்கே கிடைக்கப்படும். அந்த சுவாசத்துக்குள்ளே ஒரு மாற்றத்தை ஒரு அனுபவம் பெற்றவங்களோட இருக்கும்போது ஒரு அழகான ஒரு ஒரு தருணமாக இருக்குங்கிறது தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிந்து இந்தியாவில் நிறையா துறவிகள் குருமார்கள்லாம் தன்னுடைய குருவையோ தனக்கு பிடிச்ச இடத்துக்கு போகிறது வந்து அவங்க வந்து ஒரு பெரிய வாழ்க்கையில் மறக்க முடியாத அனுபவங்கள்னு சொல்லுவாங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இமாச்சல் போகிறது வந்து அவங்க ஏதோ நேரடியாக இறைவனே பார்க்குற மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா அந்த மலை வந்து அப்படி ஒரு ஈர்த்தரும். இப்போ எனக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈர்த்தது வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. என்னை வந்து என்னை வந்து அப்படியே வந்து அது உள் உள்வாங்கிடும். இப்போ நானும் மேற்கு தொடர்ச்சி மலையும் ஒன்றுன்னு கூட சொல்லலாம். என்னை பொறுத்தளவுக்கு நான் அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் மிகப்பெரிய வடிவத்தை செஞ்சவன். அதிகமாக நான் பணி செஞ்ச இடம் வந்து கொடைக்கானலில் அந்த பகுதியில் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலையில் பூம்பாறை அந்த பகுதிக்குள்ளே நான் ரொம்ப அதிக நாட்கள் வந்து பல செயல்களுக்குள்ள அந்த காடுகளுக்குள்ளே நான் ஒரு பயண பயணம் பயணம் செஞ்சுருக்கேன், பணி செஞ்சுருக்கிறேன். அந்த மாதிரி அந்த இடங்களுக்குள்ளலாம் போகும்போது அந்த மரங்களோ அந்த காடுகளோ அந்த மலைகளோ என்னன்னா நம்மளை ஒரு ஒரு ஆள் மாதிரி ஈர்த்துரும். அங்கே நம்ம வந்து என்னன்னா நமக்கான இடத்துக்கு வந்துட்டோம், நமக்கான ஆளை பார்த்துட்டோம், இது நம்ம இடம் அப்படிங்கும்போது அங்கே நம்ம இல்லாத மாதிரி ஒரு ஃபீலை வந்து நான் நிறைய இடங்களில் உணர்ந்திருக்கேன். ஒரு காற்றடிக்கும் போது அந்த காற்றுக்குள்ளே அந்த சத்தத்தில் அந்த ஒரு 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 ஆடுதலை மரம் களைகள்லாம் ஆடுறத பார்த்தேன். அந்த மாதிரி நம்மளே போய் அந்த அலைவரிசையாக அந்த காற்றாக மாறுறது மாதிரியெல்லாம் ஒரு தருணத்தை உணர்ந்திருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த மாதிரி கலந்துரையாடல், இந்த மாதிரி ஒரு அனுபவம் பெற்றவங்களோட இருக்கணுங்கிறது அதுதான் அது நம்ம வச்சுருக்கிறோம். யார் கேட்கணுமோ கேட்கலாம், கேளுங்க.
Ayya gave me Diksha yesterday, and I want to know the right method to start meditation.
ஐயா, நேற்று நீங்கள் தீட்சை கொடுத்துருக்கீங்க. அவங்க மெடிடேஷன் பண்ணுறதுக்கான சரியான முறை என்னன்னு கேட்குறாங்க.
அதுதான் அது ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற ஒரு பயிற்சி நிலையில் இருக்கிறவங்களுடைய மிகப்பெரிய எப்படி இருக்கணும் அப்படின்னா அதிகாலை தான் சரியான தருணம். வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டீன்லேருந்து சிக்ஸுக்குள்ளே இருக்கிற அந்த தருணம் அது எம்டி வயிறாக இருக்கணும். அந்த வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். அதே மாதிரி ஒரே பிளேஸாக இருக்கணும் அந்த இடம். அதை தவம் பண்ணுற அந்த மெடிடேட் பண்ணுற வீட்டுக்குள்ளே ஒரு இடத்த சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அதுக்கு தவம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த உடலையும் இந்த உயிரையும் சமர்ப்பணம் பண்ணணும் சரணாகதியாக. அந்த சரணாகதி கரெக்டாக பண்ணிட்டோம்னா அன்னை அந்த மெடிடேஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக அது வந்து ஒரு ஒரு நிகழ்வுகள் இருக்கும். நமக்கு எல்லாருக்கும் ஒரு குருமார்கள் ஒரு ஒரு முத்திரையை கொடுப்பாங்க. இந்த முத்திரையில் பல ரகசியங்கள் இருக்கு. அதனால எல்லாரும் குருவோட முத்திரையை எல்லாராலையும் பிடிக்க முடியாது. இப்போ என்னுடைய முத்திரையை நான் அப்படியே உங்களுக்கு கொடுத்தேன்னா உங்களால் பிடிக்க முடியாது. ஏன்னா என்னோட வடிவம் வேற, என்னுடைய செயல் வேற. அதை நீங்கள் பிடிச்சிங்கன்னா உங்களுடைய இயல்பு வாழ்க்கையில் நீங்கள் மாறிடுவீங்க. அதனால உங்களுக்குன்னு ஒரு முத்திரை நேச்சுரலி ஒன்று வரும், அதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. அப்போ பிடிக்கும்போது நீங்கள் வளர்ச்சி தொடங்குறீங்கன்னா இது இந்த முத்திரை இவ்வளோ காலத்துக்கு நீ பிடிச்சல்ல, அதே முத்திரை உங்கள் கைக்கிட்டேருந்து அதுவே மாறும். ஆரம்ப ஸ்டேஜில் நான் இப்படி முத்திரையை பிடிச்சிருந்தேன், அப்புறம் அந்த முத்திரையே இப்படி இப்படி பிடிச்சிருந்தேன், அதே முத்திரையை இப்படி பிடிச்சிருந்தேன், அதே இதை இப்படி வச்சுருந்தேன். இப்படி என்னென்ன இது என்ன காட்டுது அப்படின்னா இயற்கையாகவே அதோடைய வளர்ச்சியில் அந்த முத்திரை தானாகவே இயங்கு மாறும். இதுதான் நாடியோடைய அந்த விழிப்புங்கிற ஒரு செயல். இதுதான் தானாக நிகழ்றது. அதனால தான் ஒரு குரு என்ன பண்ணுவார்னா அவருடைய செயலாக்கத்தை அது தானாக நிகழ வச்சுட்டு வெயிட் பண்ணி காத்திருப்பார். ஸோ நீங்கள் தவம் பண்ணுறத சூட்சமத்தில் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. இப்படித்தான் இது இருக்கப்படணும். நம்ம ஸ்கூல் டீச்சிங் புள்ள மாதிரி நம்ம வந்து ஒரு பெரிய பெரிய முத்திரைகளை நிறைய இடத்துல கொடுத்துட்றாங்க. அது வந்து மிகப்பெரிய உங்களை வந்து தாக்கத்தை ஏற்படுத்திடும். ஒவ்வொரு முத்திரைக்கு பின்னாடி பெரிய கதை இருக்கு, பெரிய அனுபவம் இருக்கு. ஒரு யோகி அவருடைய அனுபவத்தை அப்படியே ஷேர் தான் பண்ணியிருக்கிறாரு. இதை நீ அப்படியே எடுத்துட்டு பண்ணணுங்கிறதெல்லாம் அவர் சொல்லலை. காகபுஜண்டரோ மற்ற யோகிகளுடைய குறிப்புகள் புத்தகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை எல்லாரும் அப்படியே அடாப்ட் பண்ண முடியாது. அதுக்குள்ள ரூட்டுகளும் ஃபார்மலும் இருக்கு. அதே மாதிரி அவங்க என்னன்னா நான் கடந்து வந்த பாதையை தான் அவங்க லைஃப்பை ஒரு ஹிஸ்டரியா தன்னுடைய லைஃப் பயோப்பா சொல்றாங்க.
என்னோட பயோப்பை படிக்கிறவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். என் என் மாதிரியே இன்னொருத்தவங்க மாற முடியாது. அவங்களுக்கு அனுபவம் கிடைக்கும், அவங்க வேற வடிவத்தில் அனுபவம் கிடைக்கும். இஸ் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ராமகிருஷ்ணர் வேற அனுபவம், விவேகானந்தர் வேற அனுபவம், ஆனால் குரு சிஷ்யர். மகாவதார் பாபா வேற அனுபவம், லாகிரி மகாசாயர் வேற அனுபவம். லாகிரி உடைய சீடர் யுக்தேஸ்வர் கிரி வேற அனுபவம், இவர் வேற அனுபவம். யுக்தேஸ்வர் கிரி வேற அனுபவம், யோகானந்தர் வேற அனுபவம். ஆனா ஒரே அனுபவம் கிடையாது. ஒரே கலையை பயன்படுத்துறாங்க, ஒரே தியானத்தை பயன்படுத்துறாங்க, ஒரே தன்மையில சந்திர கலையை சூரிய கலையை சுவாசத்தை பயன்படுத்துறாங்க. ஆனா அவங்க அடைந்திருக்கிற நிலை வேற, அந்த படிநிலை வேற, அந்த செயல் வேற. இதை நீங்க கவனமா பார்த்துக்கணும். எல்லாரும் ஒரே மாதிரி ஞானம் அடையலாம், ஆனா ஒரே மாதிரி நிலை அடைய முடியாது. இப்ப நீங்களும் உங்க சிஸ்டர் இருக்கீங்கன்னா, ரெண்டு பேரும் சிஸ்டர்ஸா இருக்கிறீங்க. இந்த தியானத்துக்குள்ள ரெண்டு பேரும் ஒரே கலையை ஒரே குருவிட்ட இருந்தாலும் நீங்க வெவ்வேறு தன்மையை அடைவீங்க. திடீர்னு நீங்க தீவிரமா வளர்ச்சி அடையலாம், அவங்க கொஞ்சம் கம்மியா வளர்ச்சி அடையலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா உங்க உயிர் துளி தான். அது விழிப்படைஞ்சிருச்சுன்னா அது யார் பேச்சையும் கேட்காத தீவிரமா வளரும். இப்ப நீங்க கேட்கலாம், நானும் அதே குரு, அதே செயல், அதே தியானம், நான் ஏன் வளர்ச்சி அடையலை? அங்க உயிர் துளி விழிக்கப்படும். அங்க குரு சிஸ்டருக்கு ஒரு தியானமும் உங்களுக்கு தியானமும் கொடுக்கப்படுறதில்லை. அது இயற்கையாக ஒரு உயிர் துளி, ரெண்டு செடி வைக்கிறோம், ஒரு செடி தீவிரமா வளருது, ஒரு செடி கம்மியா வளருதுன்னா காரணம் என்னன்னா அந்த செடியோடைய அந்த குரோத்துன்னு சொல்லுவாங்க, அந்த வேர் போய் மண்ணுல ஊன்றதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் விஷயம். அப்ப நீங்க அந்த தியானத்துக்குள்ள அந்த இருபது நிமிஷத்துக்குள்ள பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் மார்னிங்ல உட்காடுறீங்க அப்படின்னா அந்த டுவெண்ட்டி மினிட்ஸை ஃபார்ட்டி ஆகிறதோ ஒன் ஹவர் ஆக்கிறதோ உங்களுடைய உண்மையான அந்த செயலில் தான் இருக்கும். நீங்கள் உட்கார்ற விதம், நீங்கள் வயிற்றை க்ளீனாக உங்கள் பாடியை க்ளீனாக வச்சுக்கிற விதம், சரணாகதி, அது உங்களுக்கு எனி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஒரு குருவாகப்பட்டவர் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் உண்மையாக சரணாகதி அடைஞ்சீங்கன்னா உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையம் போடப்படும். அந்த மீன்ஸ் பாதுகாப்பு வளையம் அப்படிங்கிறது என்னன்னா, வெளியிலேருந்து வர்ற நாய்ஸ், சவுண்ட், டிஸ்டர்பன்ஸ், உடல் ரீதியாக இருக்க டிஸ்டர்பன்ஸ், எனி செயலாக்கங்களை அங்கே உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணி அந்த தியானத்தை குலைச்சிடாம அந்த தியானத்தை கலைச்சிடாம பார்த்துக்குவாங்க. இப்போ அந்த கலைச்சி போடுறது அப்படிங்கிறதுக்கு பொருள் என்னன்னா, சுவாசம் ஒரே சீராக போகிறத வேற ஏதாவது சுவாசம் மாறுனுச்சுன்னா அதான் கலைச்சி போடுறதுங்கிற மீன். அப்ப ஒரு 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 மாணவன் உட்கார்ந்து தவம் பண்ணும்போது அவன் சுவாசம் போயிட்டு இருக்கிற வரைக்கும் அவன் அப்படியே தன்னை மறந்து உட்காந்துருப்பான். சுவாசத்துல மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா நீங்க விழிச்சிருவீங்க. அப்போ ஒரு யோகி ஆகப்பட்டவன் அங்க கிடைக்கிற சுவாசத்தை மாற்றம் அடையாத அளவுக்கு பாதுகாக்கணும்னு அவன் என்ன பண்ணுவான்னா ஒரு பாதுகாப்பு வளையத்தை போட்டுட்டு போயிடுவான். இன்னும் பெட்டரா நீங்க வளர்ந்தீங்கன்னா பாதுகாப்பு வளையம் போடாம தானே சூட்சமத்துல ஒளியா வந்து உட்காந்துருப்பான்.
இவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தியானம் பண்ணுங்க, நான் வந்து வெயிட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி ம மனிதனாக வந்து ஒரு வேலை செஞ்ச எத்தனையோ யோகிகள் இப்பயும் அந்த ஒளி வடிவத்துக்குள்ளே வந்து நிறைய பேரை கைட் பண்ணுறாங்க, வழி நடத்துகிறாங்க. இது நேச்சர் உண்மை. ஆனால் அவங்க அந்த தியானத்தில் எப்படி பார்க்கணும்னா சுவாசமாக தான் அவங்கள கண்டறிய முடியும். இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற செயல். அப்போ நீங்கள் அதை கவனமாக பார்த்துக்கணும். அது மாதிரி சுவாசத்தில் ஏன் கவனம் வைக்கணும் அப்படின்னா, நீங்கள் சுவாசத்தில் கவனம் வச்சீங்கன்னா தான் பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. உடல் அளவுல பாதிப்புலேருந்து விடுபடுவீங்க. உடல் உபாமைகள்லையோ உடல் செயல்லையோ உடல் வடிவத்துக்குள்ளேருந்து நீங்கள் பாதுகாக்கப்படுவீங்க. இந்த தியானம் உங்களை எந்த பாதிப்புலையும் ஏற்படுத்தாமல் சீராக கூட்டிகிட்டு போகும். இதுதான் அதுக்குள்ளே இருக்கின்ற ஒரு ஒரு சில்ட்ரன் ஆரோக்கியமாக குழந்தையிலேருந்து வளர்ந்துட்டு வருதுல்ல, அந்த மாதிரி தியானத்தில் வளர்றதுக்கான போக்கு அப்போ தான் உருவாக்க முடியும். வேற ஏதாவது நம்ம அடிஷ்னல் பண்ண பண்ண நம்ம உடல் வந்து போக்கு மாறும்போது நம்ம அதுக்கு ஈடு கொடுக்க முடியாது, தாக்கு பிடிக்க முடியாது. இப்போ இங்கே கவனம் வச்சு தவம் பண்ணுறதோ இல்லை வேற இடத்துக்குள்ள கவனம் வச்சு தவம் பண்ணும் போதெல்லாம் அதி போர்ஸாக ஒரு தீவிரமான ஒரு செயல் வரும்போது நம்ம உடல் தாங்காது, அது வேற வடிவத்துக்குள்ளே போயிடும். அதுக்காக தான் சுவாசத்தை கவனம் வைக்கணும், அதிகாலையில் மேற்கொள்ளணும், ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கணும், சரியான முறையில் சரணாகதி அடையணும். அந்த அடைஞ்சிட்டு அந்த செயலாக்கத்தை தொடர்படணும். வாய்ப்பு கிடைக்கும் போது திருப்பி மத்தியானமோ திருப்பி இரவோ, ஒரு இஸ்லாமியர் ஐந்து வேளை தொழுகிற மாதிரி நமக்கு நேரம் கிடைக்கும் போது நமக்கு இந்த செயலை, அது ஒரு வேலையாக இல்லாமல் அது ஒரு ரகசியமான பாதுகாப்பு. நீங்கள் ஒரு ஹோனா ஒன்று உங்களோட லைஃப் ஹிஸ்ட்ரியை ஒரு டைரி எழுதியிருப்பீங்க. உங்கள் தந்தையோ உங்கள் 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 கணவரை கூட படிக்க விட மாட்டீங்க, அது உங்களுடைய டைரி. அந்த மாதிரி தான் அந்த தியானத்தை நீங்கள் யாருக்கிட்டையும் வந்து வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு பர்சனல். நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சால் தானாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். No discussion. இது ஒரு வேலை கிடையாது, இது ஒரு மிகப்பெரிய செயல். பத்து வேலையை நம்ம ஷெட்யூல் போட்டு வச்சிருப்போம். ஆனால் இதில் வந்து ஷெட்யூல் கிடையாது, இது நேச்சர். இது நேச்சராக இருக்கிற ஒரு பெரிய ஒரு செயல். காலையில் வந்து அந்த மார்னிங் திருப்பி நைட்டு ஆயிடுது. இந்த இது இதெல்லாம் வந்து தானாக இயங்குது இல்லை. அந்த மாதிரி தான் நம்ம ஒரு இயக்கத்தை கொண்டு வரணும், ஒரு செயலை கொண்டு வரணும். இப்படி தான் தியானத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் அது நிச்சயமாக ஒரு பெரிய சேஞ்சை உருவாக்கும். அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வளர்றதை பார்த்துட்டு ஒரு யோகி என்ன பண்ணுவார்னா, ஒரு குரு என்ன பண்ணுவார்னா, அந்த தீட்சையை எப்பப்பெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியுமோ, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்கோ அதை அவர் உருவாக்குவார். Okay,
You you understand what he said? Do you have any questions?
Almost, almost.
Okay,
Uh, when he said Sharanagati, what is the correct way to do? Is there like the meaning of the Sharanagati word? We have a perception, but we may not know the right way.
I'll, I'll ask. அவங்க என்ன சொன்னா, சரணாகதின்னு சொல்றீங்க, ஆனால் சரணாகதி எப்படி பண்றது? சரணாகதிக்கு நான் சரணாகதினா அது கரெக்டான வழி என்னன்ற மாதிரி கேட்குறாங்க.
அதான் சரணாகதிக்கு மந்திரம் கொடுத்துருக்கோம். சரணாகதியோட மந்திரத்தை மட்டும் பத்தாம இதை சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, காதல், அன்பு, பாசம் அந்த மாதிரிம்பாங்கல்ல, அந்த மாதிரி காடுல வந்து நான் என்னையே உனக்கு சரண்டர்.
Surrender.
சரண்டர்னா அது ரொம்ப பெயின்ஃபுல்லான சரண்டரா இருக்கும்.
It's a total surrender of your soul.
ah
No, you should not think
Mm.
அர்ப்பணம்.
that uh, it should be totally, you should dedicate yourself.
ah இவர் இவர் நான் ஒன்றும் இல்லை,
Mm.
மை என்னுடைய ஓனா இது இல்லை, நான் வந்து ஒரு க ஒரு ஒரு ஒன்றும் இல்லாத ஒரு ஒரு ஆள், என்னை உருவாக்கணும்னா நீங்கள் தான் உருவாக்கணும்.
Mm. Okay. Mm.
நான் வந்து உங்கள் எங்க என்னை வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சமர்ப்பிக்கிறேன், நான் என்னையே கொடுத்துட்றேன். இந்த பூ, இந்த பழம், இந்த கற்பூரம், பத்தி, விளக்கு இதெல்லாம் போட்டு நம்ம ஒன்று கொடுக்குறோம்ல, அதெல்லாம் வந்து சரணாகதி. நோ, நான் என்னையே கொடுக்குறேன்.
So you give
Yeah, yeah,
Offer Offer
yourself, you
yourself.
yourself totally.
offer yourself, you give everything unto him, and you say, I'm nothing, I'm just giving myself.
Mm. Myself.
My, you know, it's like when you say myself, it's about your body, your soul, and I, I, I surrender everything to you. You have to just let it be.
Mm.
You should become a, like a vessel for absorbing his whole thing.
Mm.
You should be empty.
Mm.
You should surrender everything.
தன்னைய கொடுக்கறத ஒரு நாள் அந்த குருவோ அந்த பிரபஞ்சமோ ஏத்துக்கிட்டா நீங்க வளர்ச்சி அடைஞ்சு அடைய போறீங்கன்னு அர்த்தம். நீங்க படைச்சுக்குவீங்க, சரணாகதி பண்ணிடுவீங்க. அது டைம் எடுக்கும் அவர் ஏத்துக்கிறது. சொல்லுவாங்கல்ல, நீங்க கொடுத்தத இப்ப என்கிட்ட ஒரு உணவு கொடுத்தீங்கன்னா நான் உடனே சாப்பிட்றலாம். ஆனா சரணாகதிங்கிறது அப்படி உடனே எடுத்துக்கிறது கிடையாது. டைம். அவன் இன்னும் நீ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து குரு சொல்லிட்டாருன்னு அடைவீங்க, அடுத்தது நம்ம டெய்லியும் ஒரு வேலை மாதிரி செய்வீங்க, இப்படியே போயிட்டு இருப்பீங்க. ஒரு நாள் நீங்க உங்களே மறந்து ஒரு ஆத்மார்த்தமா ஒரு சரணாகதி ஒன்று வரும். இந்த கர்நாடிகா சங்கீதத்துல நான் கத்துக்கும் போது ஒரு இடத்துல நீ சுதியை பிடிச்சிட்ட, இந்த லயத்துக்கு நீ வந்துட்டேன்னு கிளாஸ் பல நாள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான். அப்போ தன்னை அறியாம அங்க நானே இருக்க மாட்டேன், நான் உங்களுக்கு தேவைப்பட மாட்டேன், நீங்களும் அங்க இருக்க மாட்டீங்க. என்னன்னா உங்களுக்கு தெரியும் அந்த டிஃப்ரெண்ட்டை. இவ்வளவு நாள் நம்ம சரணாகதி அடைஞ்சதுல இதுல ஏதோ ஒரு பெயின்ஃபுல்லா நம்மளே கொடுத்துட்டோம் அப்படிங்கும்போது அப்ப அவர் எடுப்பார். இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் என்னன்னா கண்ணப்பர்.
Mm.
அந்த கண்ணப்பருடைய செயல் கண்ணையே கொடுத்தாருன்னு இருக்குல்ல, இது அதுதான் உலகத்திலே பெரிய சரணாகதி. அது வெறும் கண்ணை புடுங்கி கொடுக்கறது இல்லை, அதுதான் சரணாகதி. எதையும் உங்களுக்காக நான் கொடுப்பேன்.
அந்த எஸ்டீம். அப்ப நான் இதை ஏத்துக்கிட்டேங்கிறது தான் அவர் என்ன பண்ணாருன்னா, அடுத்த கண்ணை நீ புடுங்காத, நான் உன் சரணாகதியை ஏற்றுக்கொண்டேன். இதுதான் உலகத்திலே ஹையஸ்ட். இந்த சரணாகதி தத்துவத்தை கரெக்டா ஒருத்தர் பிடிச்சவர் யாருன்னா ரமணர். அந்த அவருடைய ஸ்பார்க் எங்கன்னா இந்த கண்ணை பிடுங்கி கொடுத்தாருல, இதுதான் அவர் திருவண்ணாமலைக்கு வர வச்சுச்சு. இந்த கண்ணப்பரோட ஸ்டோரி பெரிய புராணத்துல இருக்க ஸ்டோரி தான். இந்த பெயின்ஃபுல்லான ஒரு குருவுக்கும் ஒரு ஒரு சீடனுக்கும் இருக்கிற உறவை பார்த்துட்டு அவரு அவருக்கு அங்கேயே வந்து அந்த தியானம் வந்துருச்சு, தன்னையே மறந்து போற அந்த செயல் வந்துருச்சு. அப்ப அந்த சரணாகதி தத்துவத்தை முழுமையா அவர் பிடிச்சிட்டார். அதுதான் நம்ம பிடிக்க முடியலை நிறைய பேரால. அந்த அதுதான் செயல் வடிவம், அதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் கருதுறேன். இந்த தியானத்துல அடிப்படையா நாம ஒரே ஒரு செயல் தான், நம்மளை கொடுக்கறது ஒரு நாள் இறைவன் ஏற்றுக்கொள்ளணும். அது கிடைச்சிருச்சுன்னா தியானம் வந்துடும், எல்லாமே வந்துடும். அதுதான் இப்போ நீங்க கொடுக்குற பொருளை ஒருத்தர் வாங்கிக்கணும். மனிதர்கள் எல்லாம் வாங்கிக்குவாங்க, காட் எப்ப வாங்குதுன்னு தெரியாது. Wait.
The place of dhyana should be one. That's the same place you have to sit and then do dhyana.
Mm. Yeah, I followed that. Only he said afternoon and evening.
There's no specific time for dhyana as per, yeah, you can do it any time. But if you look at the other religions, they practice five times a day. So like that, we have to start doing med- you know, meditation. We just, what meditation does as per Ayya is, it sort of protects you. It's like more of immunity, immunity for you. So it just helps you to meet your day, face your day and everything. So it just, it's an invisible shield, protects you.
Mm. Right. But he said afternoon, so maybe before food or it has to be empty.
And see, early in the morning is advisable. You should empty your stomach.
That's empty. Mm.
Two. Third thing is you should sit in one specific place, just one place. So every time you do that one place, you, you have to sit there and then you have to do.
Oh.
That's what I was saying.
Mm.
So early morning, but you can also do, uh, ஐயா மதியம் பண்ணணுமா, நான் மதியம் வயிற்று க்ளீன் பண்ணிட்டு பண்ணணுமா, எப்படி பண்ணி பண்ணணுமான்னு கேட்குறாங்க.
இல்லை, மதியம் நோ ப்ராப்ளம். மார்னிங் தான் வயிறு ரொம்ப முக்கியம். மதியம் எப்படி எப்பயுமே என்னன்னா ஃபுட்டுக்கு பிஃபோர்,
Ah,
இப்போ.
லஞ்சுக்கு முன்னாடி, டின்னருக்கு முன்னாடி, எப்பயுமே அது எல்லாம் பிஃபோர்.
yes, yes. Nice. That's the question.
அப்போ வயிறு வந்து காலியாக எம்டி தியானம் தான்.
Yeah.
ஆனால் மார்னிங் கம்பல்சரி வந்து நம்ம வயிறை க்ளீன் பண்ணாமல் மெடிடேஷனில் உட்காருவோம். சப்போஸ் லேட் ஆகுதுன்னா அது நம்ம தயாராகி பழக்கி அந்த நேரத்துக்கு கொண்டாந்துட்டு தான் உட்காரணும். அதில் மட்டும் ரொம்ப கவனமாக நம்ம இருக்கணும். வேற யாரும் என்ன?
ஐயா, நேற்று நீங்கள் தியானம் உட்கார சொன்னீங்க. ஒரு நிமிஷம் உட்கார முடியல. ஒரு மணி நேரம் உட்காந்துருந்தேன் சாதாரணமாக. இந்த தியானம் சொல்லும் போது கழுத்து நரம்பெல்லாம் அப்படியே ஷ்ரிங்க் ஆகுது, உட்கார முடியல, டிஸ்டர்ப் பண்ணுது ஐயா.
தியானம்னே சொல்லாம உட்காந்துக்கோங்க.
நீங்க சொன்ன பிறகு ஸ்டார்ட் பண்ணுவோம்னாக்கா
இல்ல தியானம்னு சொல்லாதீங்க, இப்போ உட்காந்துருக்கீங்கல்ல, அந்த மாதிரி சும்மா உட்காந்துட்டு இப்படி கண்ணை மூடிட்டு சுவாசத்தை கவனிச்சு பாருங்க.
நான் உட்காந்து இது மாதிரி உட்காந்து
என்னன்னா ஒரு ஒரு குதிரையை குதிரை வந்து ஓட்டுறது சும்மா உட்காந்து பத்து நிமிஷம் ஓட்டிடலாம். தனியாக நீங்கள் குதிரையிலே வரைக்கும் நீங்கள் வந்து இது வரைக்கும் போயிட்டு வாங்க, திருவண்ணாமலை வரைக்கும் போயிட்டு வாங்கன்னு சென்னையிலேருந்து சொல்ல வச்சிங்களா, உங்களுக்கு பயம் வந்துடும். புரியுதுங்களா?
புரியுது
நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னா குதிரையை ஓட்டுற மாதிரி டெய்லியுமே ஒரு வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி தியானங்கிறத நீங்கள் பஸ்லையோ நடக்கும் போதோ சுவாசத்தை கவனிச்சுக்கிட்டு என்னதான் இந்த தியானம் அப்படின்னு நீங்கள் இயல்புக்குள்ளே கொண்டாந்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு நாள் இந்த சுவாசத்தை அப்படி கவனிக்கிற கவனிக்கும் போது நீங்கள் போய் உட்காரும் போது அது தானாக வந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் மாறிடும்.
ஐயா. உங்களை போல எத்தனையோ பேர் டீச் பண்ணுறாங்க இல்லைங்களா?
ஆ
அது மாதிரி விஷயம்லாம் நான் உள் வாங்கிட்டு செயல்படுறது உண்டு. ஆனால் நேற்று இந்த விஷயம் நீங்கள் சொன்னவங்க ஸ்டார்ட் பண்ண உடனே என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுதுங்க, உட்காரவே விடாது பண்ணுது.
ம்
அந்த அந்த அளவுக்கு பெயின், அந்த மாதிரி ஒரு இன்கம்ஃபர்டான சூழ்நிலை.
இல்லை இல்லை அது அதுக்கு அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம வந்து ஒருநிலைப்படுத்தி ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்தை பிடிக்கணும்னு பார்க்குறோம்.
சரிங்க
இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரே நேரத்தில் எல்லா சுவிட்சையும் ஆஃப் பண்ணிட்டு அதை பிடிக்கணும்னு பார்க்குறீங்க. அது இந்த உடல் வந்து வேற ஃபார்முலாவில் இருக்குல்ல, உங்கள் உடல் வந்து வேற தன்மையில இருக்கு.
சரிங்க
அதை உடனே சேஞ்ச் பண்ணி கொண்டு வரதுக்கு அது கொஞ்சம் கஷ்டப்படும்.
சரிங்க புரிஞ்சுது புரிஞ்சுது.
உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, குழந்தைங்களை சொல்லுவாங்கல்ல சின்ன வயசுலேருந்து பழக்கணும், அந்த மாதிரி நம்ம உடலை பழக்கிறது தான்.
ஆமாங்க,
முதல்ல உடலை நீங்கள் பழக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்க சொன்ன பேச்சு கேட்க ஆரம்பிச்சு.
சரி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். நாளைக்கு அமாவாசை தினத்தை அதுவும் நம்ம வந்து நம்மளுடைய செயலாக்கத்துக்குரிய ஒரு முக்கியமான நாளாக, முக்கியமான செயலாக சத்சங்கத்தை கருதுகிறோம். அந்த சத்சங்கம் வள்ளல் பெருமானுடைய இடத்துல அந்த செயலாக அந்த இடமாக நம்ம கருதுகிறோம். வள்ளல் பெருமான் இடத்துக்குள்ளே காலையில் பதினொன்று மணிலேருந்து மதியம் இர ஒன்றையிலேருந்து இரண்டு மணி வரைக்கும் சத்சங்கம் இருக்கும். அங்கேயே வந்து உங்களுக்கு உணவும் கொடுக்கப்படுகிறது. ஒரு நல்ல செயலாக இருக்கும். வள்ளல் பெருமான் இடத்துல ஒரு நாளைக்கு முழுக்க நம்ம தான் நாளைக்கு வந்து அதோட அன்னதானத்தை நம்மளே பண்ணுறோம். எத்தனையோ பக்தர்கள் சாப்பிட்ற இடத்த வள்ளல் பெருமான் அருளோட தொடங்கி வைத்த அந்த செயலை வள்ளலாரே அந்த செயலை தொடங்குவதாக தான் நம்ம கருதுகிறோம். அந்த வள்ளலாருடைய செயலோட அந்த செயலோட செய்கிறோம். எப்பயுமே ஒரு செயலை ஆத்மார்த்தமாக செய்யணும்னு நினைக்கிறோம். வள்ளலாரோட நோக்கம், வள்ளலாரோட சிந்தனை, வள்ளலாரோட செயல் எல்லாமே வந்து மக்களுக்கு அருளாக செயலாக வடிவமாக கொடுக்கப்படணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த சத்சங்கமும் அந்த இடத்துல வைக்கிறோம். நீங்கள் அந்த சனிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு வடலூரில் சந்திப்போம். மதியம் வரைக்கும் அந்த சத்சங்கம் இருக்கும். அடுத்த நாள் வந்து அமாவாசையோட முடிவு தினத்தில் நம்ம மாணிக்க வாசகருடைய செயலாக்கத்துக்குள்ளே, மாணிக்க வாசகர் வாழ்ந்த இடத்துக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு முப்பதுக்கு ஆரம்பித்து பத்து முப்பது மணி வரைக்கும் சத்சங்கம் இருக்கும். காலை உணவகம் அங்கே வழங்கப்படும். சத்சங்கத்துக்கு யார் வந்தாலும் பார்த்து கொள்ளுங்க. அமாவாசை துவக்கத்தில் வடலூரிலும் அமாவாசை முடிவில் நம் மாணிக்க வாசகர் இடத்திலும் சந்திப்போம். நல்ல செயலாக இருக்கட்டும்.